வாரத்தின் ஏழு கிழமைகளிலே எந்த கிழமையில் விருந்து உண்ணலாம், விருந்து படைக்கலாம் என்பதை இந்த பாடலிலே அறப்பளீஸ்வர சதகத்தை எழுதிய ampalavana kavirayar தெளிவாக விளக்குகிறார். கையிலே விளக்கமுற்று ஒளிரும் தூய்மையான மழு என்ற ஆயுதத்தை உடையவனே, பெரியோனே, அருமை மதவேள் அனுதினமும் வணங்கும் அறப்பளீஸ்வர தேவனே, உன்னை வணங்கி நாட்டு மக்களுக்கு நல்ல செய்தி ஒன்றை சொல்கிறேன் என்று ampalavana kavirayar இந்த பாடலிலே துவங்குகிறார். விருந்து பற்றி சொல்லும் அந்த பாடலின் வரிகளை பார்ப்போம். செங்கதிர்க்கு உறவு போம் பகை வரும், விருந்து ஒருவர் செய்யவுணாது உண்ண உணாது. செங்கதிர்க்கு என்றால் ஞாயிற்றுக்கிழமையில் விருந்து செய்யவும் கூடாது, அதாவது விருந்தினரை வீட்டிற்கு அழைக்கவும் கூடாது, விருந்து உண்ண செல்லவும் கூடாது என்று கூறுகிறார். திங்களுக்கு, அதாவது திங்கட்கிழமைக்கு உறவு உண்டு, நன்மையே நடக்கும். ஆகவே திங்கட்கிழமையில் விருந்து படைக்கலாம், உண்ணவும் செய்யலாம். செவ்வாய்க்கிழமையில் விருந்து கொண்டாடினால் பகையாகி விடுமாம். ஆகவே செவ்வாய்க்கிழமையை தவிர்த்து விடுவது நல்லது. மறந்து விருந்து கொண்டாட்டம் நடத்தினால் அந்த இரண்டு குடும்பங்களுக்கும் பகை வந்து விடுமாம். புதன் நன்மை உண்டு. இதை பொங்கு புதன் நன்மை உண்டு என்று எழுதுகிறார். அடுத்த அடியில் பொன்னவர்க்கு அதிக பகையாம் என்கிறார். பொன்னவர்க்கு என்றால் வியாழனுக்கு என்று பொருள். ஆக வியாழக்கிழமையும் விருந்துக்கு ஏற்ற நாள் அல்ல. செவ்வாய்க்கிழமையைப் போலவே வியாழக்கிழமை விருந்து செய்தாலும் பகையே பெருகும் என்று ஆசிரியர் கூறுகிறார். புகரவர்க்கு ஆகிலோ நெடுநாள் விரோதமாய்ப் போன உறவும் திரும்பும் என்கிறார். புகரவர் என்றால் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை விருந்து கொண்டாடினால் மங்குள் நிகர் சனிவாரம் நல்லதாம். மங்குள் நிகர் என்றால் மலை மேகத்தைப் போல கருப்பு நிறத்தையுடைய சனி பகவானின் பெயரை தாங்கிய சனிக்கிழமை என்கிறார். இந்த சனிக்கிழமையில் விருந்து படைப்பதும் விருந்து உண்பதும் நன்மையை தரும் என்கிறார். இதை மங்குள் நிகர் சனிவாரம் நல்லதாம். இதனினும் மனமொத்து இருந்த இடமே வாலாயமாய்ப் போய் விருந்து உதவ வாய்த்த நாள் என்று அறியலாம் என்று எழுதுகிறார். அதாவது வாலாயமாய்ப் போய், வாலாயமாய்ப் போய் என்றால் துள்ளி குதித்து திரியும் வாழை குமரி எப்படி மகிழ்ச்சியாக இருப்பாளோ அதை போல மகிழ்ச்சியாக சென்று விருந்து உண்ண விருந்து கொடுக்க ஏற்ற நாள் சனிக்கிழமை என்கிறார். சனிக்கிழமையிலே விருந்து படைத்தால் உண்பவரின் மனமும் விருந்து படைப்பவரின் மனமும் ஒத்து இருக்குமாம். பொதுவாக நாம் என்ன நினைப்போம்? சனிக்கிழமை என்றாலே ஆகாத நாள் போல மனதிற்குள் நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் இங்கே பாடல் என்ன சொல்கிறது? வாரத்தின் ஏழு நாட்களிலே சனிக்கிழமைதான் விருந்து கொடுக்க விருந்து உண்ண ஏற்ற நாள் என்கிறது. இப்பொழுது புரிகிறதா?
பார்ட்டி வைக்கிறேன் என்று ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏற்பாடு செய்து வைத்துவிட்டு சாப்பாடு முடியும் முன்பே அடிதடி சண்டையில் போய் முடிகிறதே ஏன் என்று. ஞாயிற்றுக்கிழமை என்பது பண்பாட்டை பற்றியே கவனத்தில் கொள்ளாத வெளிநாட்டவர்க்கு பொருந்துமே அல்லாமல் தமிழர்களுக்கு அது சரிப்பட்டு வராது என்பதை மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள் எல்லோரும். ஆகவே ஞாயிறு, செவ்வாய், வியாழன் ஆகிய மூன்று கிழமைகளை தவிர்த்து திங்கள், புதன், வெள்ளி, சனிக்கிழமைகளில் விருந்து படைப்போம். படைக்கப்பட்ட விருந்தில் கலந்து கொண்டு பகை நீங்கி ஒருவருக்கு ஒருவர் உறவாக வாழ்வோம். என்ன அன்பர்களே, விருந்து படைக்க கிளம்பி விட்டீர்களா? பொறுங்கள், முதலில் விருந்து உண்ண என்னோடு வாருங்கள். ஆம் நண்பர்களே, அம்பலவாண கவிராயரின் விருந்துக்கு ஏற்ற வாரம் என்ற பாடலையே உங்களுக்கும் படைக்கிறேன். உண்டு மகிழுங்கள். செங்கதிர்க்கு உறவு போம் பகைவரும் விருந்து ஒருவர் செய்ய ஒணாது உண்ண ஒணாது. திங்களுக்கு உறவு உண்டு நன்மையாம் பகைவரும் செவ்வாய் விருந்து அருந்தார். பொங்கு புதன் நன்மை உண்டு உறவாம் விருந்து உண பொன்னவர்க்கு அதிக பகை ஆம். புகரவர்க்கு ஆகிலோ நெடுநாள் விரோதமாய்ப்போன உறவும் திரும்பும். மங்குள் நிகர் சனிவாரம் நல்லதாம். இதனினும் மனமொத்து இருந்த இடமே வாலாயமாய்ப் போய் விருந்து உண விருந்து உதவ வாய்த்த நாள் என்று அறியலாமே. அங்கையில் விளங்கி வளர்துங்கம் மழுவாளனே அண்ணலே அருமை மதவேல் அனுதினமும் மனதில் நினைதரு சதுரகிரிவளர் அறப்பளீஸ்வர தேவனே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.